மலர் மலரா.
அழகான கல்யாணி காட்டன். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லைவ் பார்த்துட்டு இருந்தாலும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். அடுத்து இது ஒரு மாதிரி red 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 plus green கலரில் முந்தி ப்ளவுஸ் வந்துடும். இந்த சேலை பிடிச்சதுன்னா உங்களுக்கு நானூறுரூவா, four double zero plus shipping வந்துடும். இந்த சேலை பிடிச்சதுன்னா நீங்கள் eight nine seven three one seven six four eight நைனுங்கிற பின் பண்ண நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களாம் டபுள் டச் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணிக்கலாம். இந்த சேலை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிஷ்யூ பேஸு. இது அழகான ஒரு டிஷ்யூ பேஸ். இன்னும் ஃபினிஷிங் பண்ணல. இந்த சேலை உங்களுக்கு பிடிச்ச பிடிச்சிருக்கு. இது வந்து ப்ளவுஸில் ப்ளவுஸ் வந்துடும். இந்த சேலை பிடிச்சிங்கன்னா இந்த சேலையுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த சேலை பிடிச்சிங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கிறலாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. இந்த சேலை பிடிச்சதுன்னா eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் சாரி மாதிரி இருக்காங்கன்னா இந்த சேலையுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மெஜந்தா கலர் டபுள் ஷேடில் வந்துடும். க்ரீன் கலர் முந்தி வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸும் க்ரீன் கலரு. ஃபுல்லாக இப்போ ஜரிகை ஒர்க்கு ஃபுல்லாக வந்துடும். இந்த சேலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு ஆர்டர் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்கள் சேலையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மஸ்டர்டு கலரு. இந்த சேலையுமே ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் சேலை வந்து ரெட் கலர் முந்தி வந்துடும். மஸ்டர்ட் கலரில் உங்களுக்கு உடல் பாடி வந்துடும். ஃபோர் தௌசண்ட் ஃபுட்டாக ஃபுல்லாகவே ஒரு ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். இந்த சேலை பிடிச்சிருந்தாலுமே ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இந்த சேலையும் உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணி வீடியோ பாருங்கன்னா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. இது ஒரு மகேஸ்வரி காட்டன். மகேஸ்வரி காட்டன் இந்த சேலை பிடிச்சிருந்தா இந்த சேலையுமே உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா கொஞ்சம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். இந்த சேலை நானூறுரூவா. இந்த சேலையுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா கொஞ்சம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த சேலை எடுத்தாலுமே ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே தான் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். அடுத்த கலர் வந்து ஒரு ஒரு லக்ஸரியான சாஃப்ட் சில்க் எடுத்து பார்க்கலாம். இது ஒரு லக்ஸரியான சாஃப்ட் சில்க்கு. இதுவுமே அழகான வைர ஊசி டைப்பில் வைர ஊசி மாடல் வரும். இந்த சேரீயோட ரேட் வந்துன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே வரும். இது க்ரீன் கலர் முந்தி வந்துடும். ஒரு அழகான முந்தி. பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். முந்தியும் க்ரீன் கலரு. உடல் வந்து ஒரு டபுள் ஷேட் டபுள் ஷேட் கலரில் தான் உங்களுக்கு வரும். இது லக்ஸரி சேலை. இது என்ன ஃபினிஷிங் பண்ணல. உங்களுக்கு வேணும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி அனுப்பி விட்ருவோம். இந்த சேலையோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சதுன்னா டபுள் டச் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அனுப்புங்க. டபுள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த சேலையோட ரேட்டு வந்து ஐநூறு ரூபாய். இது வயர் ஊசி பேட்டர்னில் வந்துடும். சேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சேலை பிடிச்சிருந்ததுன்னா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. அடுத்து ஒரு இன்னொரு அழகான கலர் பார்க்கலாம். இதேமாதிரி ஒரு நாகப்பழம் முந்தி வந்துடும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயர் ஊசி பேட்டர்ன் எல்லாமே எலக்ட்ரானிக் ஜக்கார்டு இது. இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா டபுள் டச் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணிக்கங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நாகப்பழ கலரில் தான் முந்தி வரும். இது ப்ளவுஸுக்கு இது ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். கைக்கு வச்சு இது ஸ்டிச்சிங் பண்ணலாம். தனியாக இதுக்கு ஓட்டியிருக்கோம். இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஒரு அழகான டெம்பிள் டிசைனில் பார்க்கலாம். இதுவுமே ஜஸ்ட் ஒரு ஆஃபர் ப்ரைஸ் மட்டுமே. இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சாரி இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடும். ஃபுல்லாக அந்த மாதிரி டெம்பிள் டெம்பிள் பார்டர் ஃபுல்லாக வந்து அழகாக இருக்கும். இந்த சேலை பிடிச்சதுன்னா eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுக்கு முந்தி ஒர்க் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஒர்க் வந்துடும்.
இது ஒரு ரெட் கலர் முந்தி. பிரியங்கா செல்வாங்கிறவங்க ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹாய் அக்கா. சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்களா. இது கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக இருக்கும், அதனால் ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இது நாங்களே மேனேஜ் பண்ணுறதுனால கொஞ்சம் ரேட்டு உங்களுக்கு கம்மியாக கிடைக்கிது. சீலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அழகாக இருக்கும். சீலை பாருங்கள், ஃபுல்லாகவே புட்டாஸ் வந்துடும். இதுலேயே அடுத்து இன்னொரு கலர் பார்க்கலாம். அடுத்து ஒரு சுமதி கலர் பார்க்கலாம். இந்த சேலையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டுமே. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். டிசைன் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்னும் இந்த சாரீ ஃபினிஷிங் பண்ணல. ஃபினிஷிங் பண்ணோட்டி நீங்கள் ஆர்டர் பண்ணால் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். இதே கலரில் நம்மகிட்ட ஒரு ஃபைவ் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சேலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரடு. இந்த சேலை பிடிச்சிருந்தாங்கன்னா நீங்கள் eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சேனலில் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். இந்த சேலையுமே ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் தரோம். எந்த சேலை பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். சீலை ஃபினிஷிங் பண்ணாட்டி சீலை நல்லா தக தகன்னு பட்டு மாதிரி நல்லா மின்னும். சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கலாம், டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். சப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக ஒரு சேலை கொண்டு வரோம். இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கான இன்னொரு அழகான சேலை. இந்த சேலை ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு தரோம். இது ஜஸ்ட் ஒரு ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடு. த்ரீ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் இந்த சேலையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அழகாக டபுள் ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி வரும். டிசைன் சூப்பராக இருக்கும். இந்த சேலை பிடிச்சிங்க just three hundred plus shipping வரும். இதுதான் முந்தி முந்தி இதுதான் வந்துடும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடும் உங்களுக்கு. இதுதான் ப்ளவுஸு. இந்த சேலை பிடிச்சதுன்னா நீங்கள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்களா. இந்த சேலை பிடிச்சிருந்தா eight nine seven three one seven six four eight நைனுங்கிற நம்பருக்கு. இது ஒரு அழகான pure cotton saree, Kalyani cotton type தான் இந்த சாரியுமே. இதை பிடிச்சிட்டாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கங்களேன். இந்த சேலை பிடிச்சதுன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டுமே. இந்த சேலை பிடிச்சதுன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூவாய்க்கு உங்கள் இந்த சேலையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஆஃபருக்காக கொடுக்குறோம். அடுத்து ஒரு அழகான சாஃப்ட் சில்க் சாரீ காமிக்கிறோம். இந்த சாஃப்ட் சில்க் சாரீ வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். இது க்ரீன் கலர், ஐ மீன் ஒரு ஏலக்காய் கலரில் முந்தி வந்துடும்.
டபுள் ஷேடில் உங்களுக்கு உடல் கலர் வந்துடும். இந்த சேலை பிடிச்சின்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இந்த சேலை பிடிச்சிங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்க்காக மட்டுமே நாங்கள் கொடுக்குறோம். இந்த சேலை பிடிச்சதுன்னா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே அனுப்பிவிடுங்க. அடுத்து ஒரு மகேஸ்வரி காட்டன், உங்களுக்காக அடுத்து ஒரு மகேஸ்வரி காட்டன் காமிக்கிறோம். இந்த சேலையோட ரேட் வந்து ஜஸ்ட்டு இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்காகவே கொடுக்குறோம், நானூறுரூவா மட்டுமே. இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் இந்த சேலை வந்து இங்கேயே சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்குமே சேல் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸ்க்காக ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தரோம். இந்த மகேஸ்வரி காட்டன் பிடிச்சிருந்தாலும் இதை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க. வீடியோ பார்க்குறீங்கன்னா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. கிளாப் பிளாக் கலரில் முந்தி வந்துடும். இந்த ஆரஞ்சு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் வந்துடும். இந்த சேலை பிடிச்சிருந்தாலுமே ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். சேனலை வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா டபுள் டச் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணிக்கலாம். இது ஒரு அழகான கல்யாணி காட்டன் சாரீ. இந்த சேலை பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அடுத்து ஒரு லேவண்டர் கலர். இந்த சேலையுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸ் மட்டுமே உங்களுக்கு தரோம். இந்த சேலை பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து என்ன கலர் இதில் பார்க்கலாம்னா ஒரு இதுவும் ஒரு அழகான கலர் தான். இதுவுமே ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு பார்க்கலாம். இது ஒரு ஏலக்காய் கலரில் வந்துருக்கும் உங்களுக்கு. டபுள் ஷேட் கலர் தான் எல்லாமே. முந்தி பார்த்தீங்கன்னா ஆர் ஆர் ப்ளூ கலரில் வந்துடும். ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இந்த சேலை பிடிச்சிங்க நீங்கள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கலர், அழகான கலர் இதுவுமே. இது ஒரு பார்டரில் ஃபுல்லாக மீனா ஒர்க் வந்துடும். உள்ளே ஃபுல்லாக புட்டா வந்துடும். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் ஜீரோ மட்டுமே, ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. உள்ளே ஃபுல்லாக புட்டா வரும். இது வந்து ப்ள ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா இது க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இந்த சேலை பிடிச்சிருந்ததுனால நீங்கள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் இதுவுமே ஒரு ஆஃபர் ப்ரைஸ்.